ஹாய், என் நேம் லாலு. நான் இப்போ மெடிக்கல் இன்சூரன்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய மெடிக்கல் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மாவையும் என்னோடய மாமனாரையும் ஆட் பண்ண முடியுமா?
இது முடியும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ப்ராடக்ட் டைவர்சிஃபிகேஷன் நிறைய வளர்ந்துருச்சு, எல்லாமே சாத்தியம். ஆனால் என்னோட இது அனுபவத்தில் நான் வந்து சொல்கிற அறிவுரை என்னன்னா, அவங்களுக்கு தனியாக எடுத்துக்கோங்க, அதுதான் பெட்டர். மாமனாருக்கோ மாமியாருக்கோ இல்லை அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ வேணும்னா இன்றைக்கி நிறைய வந்து உதாரணத்துக்கு ஸ்டார் ஹெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன் பிளான்னே இருக்குது. ரெட் கார்பெட் இன்சூரன்ஸ்னு பேர் அதுக்கு. அதை வந்து எடுத்துக்கலாம். ஏன் அதை தனியாக எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னா, நம்ம வந்து ஃபேமிலி இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அதிகமான ஏஜை வச்சு தான் ப்ரீமியம் டிசைட் ஆகும். ஃபஸ்ட்டு யார் ஹையஸ்ட் ஏஜோ, இப்போ நான் இருக்கேன், எனக்கு இன்றைக்கி 58 வயசு ஆகுது. நான் வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் இன்சூரன்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா என்னோடய வயசு தான் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கேற்ற ப்ரீமியத்தை தான் வந்து எழுதிப்பாங்க. அதுக்கப்புறம் என் மனைவி அவங்களுக்கு 50 வயசு ஆகுது அப்படின்னா அவங்க ப்ரீமியத்தை ஆட் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு ஃபேமிலி டிஸ்கவுண்ட் கொடுத்து நிறைய கம்பெனிஸ் நிறைய விதமாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு சில கம்பெனியில் வந்து எல்லாருக்கும் தனித்தனி ப்ரீமியமாக ஆட் பண்ணி ஒரு ஃபேமிலி டிஸ்கவுண்ட் 20% 25% கொடுத்து ப்ரீமியம் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு சில கம்பெனிஸில் வந்து 2 + 2 அப்படின்னா இந்த ரேட்டு, 2 + 1 அப்படின்னா இந்த ரேட்டு. அதாவது என்ன, 2 adults 1 child. அதுதான் ஃபேமிலி டிஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும். அப்பா அம்மாலாம் சேர்த்துனோம்னா அதுவும் ஃபேமிலி டிஸ்கிரிப்ஷனில் வந்துடுத்து எடுத்துக்கிறாங்க. நிறைய கம்பெனிஸ் அதை வந்து சேர்த்தே கொடுக்குறாங்க, நிறைய கம்பெனிஸ் சேர்க்காமல் கொடுக்குறாங்க. இந்த சேர்த்து கொடுக்குற கம்பெனிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஹையஸ்ட்டு லைஃப் ஏஜ் என்னவோ அந்த ஏஜுக்கு உண்டான ப்ரீமியத்தை ஃபஸ்ட்டு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏஜுக்கு தான் வந்து நம்ம இது பண்ணிகிட்டே வருவாங்க. அதனால் ரெண்டாவது, அவங்க இந்த ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்களோட பாலிசியில் வந்து இல்லை இன்சூரன்ஸில் வந்து கிளைம் வந்து வருவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள், ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி கிளைம் வந்தது அப்படின்னா அந்த பாலிசியில் நம்ம மறுபடியும் வந்து ஃப்ளோட்டர் மெத்தடில் இருந்ததுன்னா சம் இன்சூர்டை ஏற்றுறதுக்கு வாய்ப்புகள் வசதிகள் குறையும். அதனால் தனியாக வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சம் இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் ஏற்றணும், 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் ஆக்கணும், இல்லை ஒரு 2 lakhs increase பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக போயிடும். அவங்களது வந்து இன்க்ரீஸ் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஏஜ் குரூப் இருக்கிறதுனால இந்த ஏஜில் ஓவர் 60 ஓவர் 70 அப்படின்லாம் வந்துடுது அப்படின்னா 10,000 ரூபா கூட இன்க்ரீஸ் கொடுக்காத கம்பெனிகள் நிறைய உண்டு.
அப்போ வந்து சம் இன்சூர்டு இன்க்ரீஸ் பண்ண முடியாமல் நீங்களும் தவிப்பீங்க, அவங்களும் தவிப்பாங்க. அதனால் ரெண்டுத்தையும் பிரித்து வச்சுக்கிறது நல்லது.
என்னது, மொபைலுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் பண்ணலாமா?
மியூச்சுவல் ஃபண்ட், பங்குச்சந்தை போன்ற முதலீடுகள் மற்றும் இன்சூரன்ஸ் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கும் நிதி நிபுணர்கள் பதிலளிப்பார்கள். உங்கள் கேள்விகளை வீடியோவாக பதிவு செய்து pontvchennai@gmail.com என்ற மெயிலிலும் அனுப்பலாம்.